வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம எல்லாருடைய ஃபோன்லேயும் செய்திகளில் வர ஒரே விஷயம், டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிவு. ஏன் எப்போவுமே ஒரு டாலர்னால் அது எண்பது ரூபாய் அல்லது தொண்ணூறு ரூபாயில் இருக்குது? ஏன் அது ஒரு ரூபாய்க்கு ஒரு டாலர்னு இருக்கக்கூடாது? இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம், அன்ஃபில்டரான காரணங்களை ஒன்று ஒன்றா பாயிண்ட் பாயிண்ட்டாக சிம்பிளாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் காரணம் குளோபல் ரிசர்வ் கரன்சி. உலகம் முழுக்க ஒரு நாடு இன்னொரு நாடு கூட வியாபாரம் பண்ணணும்னா அதுக்கு பொதுவான ஒரு கரன்சி வேணும். அதுக்கு தான் அமெரிக்க டாலர் யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி உலக வர்த்தகத்தில் எண்பது சதவீதத்துக்கு மேலே டாலரில் தான் நடக்குது. எல்லாருக்கும் டாலர் தேவைப்படுறதுனால அதுக்கு டிமாண்ட் அதிகம். டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது மதிப்பு அதிகமாகும். இதுதான் சிம்பிள் லாஜிக். ரெண்டாவது முக்கியமான காரணம், ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமும் கூட சொல்லலாம், குரூட் ஆயில். இந்தியாவுக்கு தேவையான எண்பது சதவீதம் எண்ணெயை நம்ம வெளிநாட்டில் இருந்து தான் வாங்குகிறோம். இதை வாங்க நம்ம நம்ம ஊர் ரூபாயை கொடுக்கறது இல்லை, கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம டாலராக தான் கொடுத்தாகணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பெட்ரோல் வாங்குகிறோமோ, குரூட் ஆயில் வாங்குகிறோமோ, அவ்வளோ டாலர் நம்ம நாட்டை விட்டு வெளியே போகும். இதனால் டாலர் பலமாகுது. டாலரோட மதிப்பு இன்னும் பன்மடங்கு உயர்ந்துக்கிட்டே தான் போகும். ரூபாயோட மதிப்பு பலவீனமாக இருக்குது, சரிஞ்சிக்கிட்டே இருக்கும். மூணாவதான காரணம் வர்த்தக பற்றாக்குறை. நம்ம மற்ற நாடுகளை விற்கிற பொருளை விட மற்ற நாடுகள்கிட்ட இருந்து வாங்குகிற பொருள் அதிகம். எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட்ஸ் அதிகமாக இருக்குது. மொபைல் ஃபோனில் இருந்து மிஷினரி வரைக்கும் நம்ம அதிகமாக இறக்குமதி செய்கிறோமே தவிர நம்ம இங்கேருந்து ஏற்றுமதி செய்ய போகிறதில்ல. நம்ம கை காசு அதிகமாக வெளியே போகிறதுனால ரூபாயோட மதிப்பு ரொம்ப குறையுது. அடுத்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட். பெரிய பெரிய வெளிநாட்டு முதலீட்டுகள் கம்பெனிகள் இந்தியாவில் முதலீடு செய்வாங்க. ஆனால் அமெரிக்காவில் வட்டி விகிதத்தை ஏற்றுனாலோ குறைச்சாலோ உலக நாட்டில் ஏதாவது போர் வந்தாலோ பயந்து போய் அவங்க இந்தியாவை விட்டு வெளியே போயிடுவாங்க. அப்படி போகும்போது டாலர் மொத்தமாக வெளியே போகும்போது ரூபாயோட மதிப்பு ரொம்ப டவுனுக்கு போயிடும். கடைசி காரணம் பணவீக்கம். அமெரிக்காவை விட இந்தியாவில் விலைவாசி உயர்வு. பணவீக்கம் அமெரிக்காவை விட இந்தியாவில் விலைவாசி கொஞ்சம் உயர்வு அதிகம். ஒரு நோட்டை ஒரு நாட்டோட விலைவாசி உயரும் போது அந்த நாட்டோட பண பணத்தோட வாங்கும் சக்தி குறையும். இதனால் டாலருக்கு முன்னாடி ரூபாயெல்லாம் ரொம்ப டல்லாக தெரியும்.
அப்போ ஒரு டாலரு ஒரு ரூபாயை வாய்ப்பே ஆக வாய்ப்பே இல்லையான்னு கேட்டால் அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஆனால் அதிகமாக ஏற்றுமதி செஞ்சால், நம்ம நாட்டிலே பொருட்களை தயாரித்து தயாரித்து எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக ரூபாயோட மதிப்பு உயர்த்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.